அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஏசாயா எழுதப்பட்ட புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ஏசாயா 35ஆம் அதிகாரம், 35ஆம் அதிகாரம் எடுத்தாச்சா? அது 3வது வசனமும் 4வது வசனமும் வாசிக்கலாம்.
தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள்.
தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள்.
மனம் பதறுகிறவர்களை பார்த்து
மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாது இருங்கள், திடம் கொள்ளுங்கள்.
நீங்கள் பயப்படாதிருங்கள், திடங்கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும்
இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார்.
வருவார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள்.
அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். ஆமென். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு ஆண்டவரை சோத்திரம் பண்ணுவோம். நல்ல வார்த்தைகளில் இந்த நாட்களிலே கூட தேவன் மகிமைப்படும்படியா ஆண்டவரே இந்த வார்த்தையிலே கர்த்தர் நீர் மகிமைப்படுவீராக சாமி. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. இந்த வேதத்திலே சொல்லப்படுகிறது 4வது வசனத்துல, மனம் பதறுகளை பார்த்து நீங்கள் பயப்படாது இருங்கள். அல்லேலூயா. என்ன சொல்லப்படுகிறது? ஆமென். அல்லேலூயா. மனம் பதறுகளை பார்த்து என்ன பண்ண சொல்லுங்க? பயப்படாதீங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் பயம், எந்த சூழ்நிலையில் பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் பயம். அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷனுக்கு தேவன் எல்லாமே நியமித்திருக்கிறார். மனுஷனுக்கு தேவன் என்ன பண்ணிருக்காரு? எல்லாமே நியமித்திருக்கிறார். யோபு புஸ்தகத்துல நம்ம பார்த்தோம்னா யோபுவை போல வாழ்ந்தவங்க யாரும் கிடையாது. ஆனாலும் அல்லேலூயா, அங்க சொல்லப்படுகிறது மனுஷனுக்கென்று என்ன வச்சிருக்கிறாரு? நன்மையும் வைத்திருக்கிறாரு, பாடுகளையும் வைத்திருக்கிறாரு, ஆசீர்வாதங்களும் வைத்திருக்கிறாரு. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னாரு, இந்த பூமியில நான் என்ன பண்ணேன்? நான் உலகத்தை ஜெயித்தேன். என்ன பண்ணேன்? நானு உலகத்தை நானு ஜெயித்தேன். நீங்களும் என்ன பண்ணீங்க? ஜெயிப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப எந்த சூழ்நிலையில பார்த்து நம்ம எதற்குமே பயப்படக்கூடாது. அல்லேலூயா. எதுக்குமே நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் நம்மளை எதுக்கு என்ன பண்ணியிருக்கிறார்னா அழைத்திருக்கிறார். முதலாவது ஒரு குறிப்பு, அழைத்திருக்கிறார். ரெண்டாவது என்ன பண்ணிருக்கிறாரு? அபிஷேகம் பண்ணிருக்கிறார். அல்லேலூயா. முதலாவது என்ன பண்ணிருக்கிறாரு? அழைச்சிருக்கிறார். இரண்டாவது காரியம் நம்மளை அபிஷேகம் பண்ணிருக்கிறார். அல்லேலூயா. இந்த காரியங்களை நம்ம ஒவ்வொன்றும் ஆண்டவர் நம்மளை அபிஷேகம் பண்ணி வைத்த, நம்மளை அழைத்த, நம்மளை தேவன் தெரிந்து கொண்ட ஒவ்வொரு காரியத்தையும் பார்க்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பயம் என்பது அல்லேலூயா வரக்கூடாது. மனம் பதறக்கூடாது. எதுக்குமே என்ன பண்ணக்கூடாதுங்க? மனம் பதறக்கூடாது. அல்லேலூயா. அதுக்குதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, அந்த பூர்வ நாட்களிலே தீர்க்கதரிசி மூலியமா ஆண்டவர் அவங்க எதுக்காக ஒரு சூழ்நிலை வரும்போது, அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது, அவங்களுக்கு விரோதமா பயங்கள் வரும்போது, எதிர்ப்புகள் வரும்போது, யுத்தங்கள் வரும்போது, போராட்டங்கள் வரும்பொழுது அங்க ஆண்டவர் தீர்க்கதரிசி மூலியமா பேசுவார். அல்லேலூயா. என்ன பண்ணுவாரு? தீர்க்கதரிசி மூலியமாக ஆண்டவர் பேசுவார். அப்ப தேவன் அவங்களோட பேசின அந்த வார்த்தைகளை அவங்களை திடப்படுத்துவார். அல்லேலூயா. இந்த நாட்களில் ஆண்டவர் அல்லேலூயா நம்ம கரத்திலேயே ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு? வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை தேவனுடைய வார்த்தையாக, இது அந்நிய காரியமா நம்ம நினைக்காதபடி இந்த வார்த்தையை முழுவதும் நாம் நம்பி ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம வாழ்க்கையில எப்படியா மட்டும் ஒரு பயம், என்னென்ன பயம் முதல்ல வருகிறது? அல்லேலூயா. என்னென்ன பயம் நமக்குள்ள உண்டாக்கப்படுகிறதுனா, முதலாவது எடுத்துக்கிட்டா முதல்ல சூழ்நிலையை பார்த்து ஒரு பயம் வருது. சூழ்நிலைகளை பார்க்கும்போது என்ன வருது? பயம் வருகிறது. அல்லேலூயா. சூழ்நிலை கண்டு பயப்படுகிறோம். ஐயோ, இது எப்படி, இந்த சூழ்நிலை, இந்த காரியத்துல இருந்து நம்ம எப்படி தப்புவோம், இதுல இருந்து எப்படி நம்மளை விடுவிப்பாங்க, யார் விடுவிப்பாங்க? யார் விடுவிக்கிறதில்ல, தேவன் தான் நம்மளை விடுவிக்கிறவர். அல்லேலூயா. யார் விடுவிக்கிறவர்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை ஒவ்வொருவரையும் விடுவிக்கிறவர். அவர் மட்டும்தான் என்ன பண்ணோம், நம்மளை ஒவ்வொரு காலகட்டத்தில இருந்து நம்மளை பாதுகாத்து நம்மளை சோத்திரம் கண்ணின் மணி போல நம்மளை என்ன பண்றாரு, நடத்தி காத்து பலப்படுத்தி நம்மளை ஒவ்வொரு நாளும் ஒரு தாய் தேற்றுகிறதை போல நம்மளை தேற்றுகிறவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு தாய் எப்படி தேற்றுறோம், தன் பிள்ளைய எப்படி தேற்றுமோ அதே போல ஆண்டவர் என்ன பண்றாரு, அவரை நம்பி வந்த பிள்ளைகளை அவர் ஒவ்வொரு நாள் என்ன பண்றாரு, தேற்றுகிறார். அவர் மார்போடு அணைத்து என்ன பண்றாரு, தேற்றுகிறார். அல்லேலூயா. என்ன பண்ணுகிறாரு? மார்போடு அணைத்து தேற்றுகிறார். அதான் சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க, பயப்படாதீங்க. எதை குறித்து நீங்க பயப்படாதீங்க. அல்லேலூயா. எதை குறித்து நம்ம பயப்படக்கூடாது. எந்த ஒரு காலகட்டத்திலையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, எதுக்குமே பயப்படக்கூடாது. அல்லேலூயா. நம்ம இருதயத்தை என்ன பண்ணணும், அல்லேலூயா, நல்லா சிறப்படுத்தணும். ஆவியானவருக்குள்ள உங்க நம்ம அங்க சோத்திரம் பவுல் சொல்லுகிறாரு, உள்ளான ஆத்மா என்ன பண்ணுமா, பலன் அடையணுமா.
எப்படி அடையணும்? பலன் அடையணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனுஷன் அப்பத்தினால பிழைப்பதில்லை, தேவனுடைய வார்த்தையினால பிழைப்பான். சரீரத்துக்கு தேவை அல்லேலூயா உணவு, ஆத்மாவுக்கு தேவை தேவனுடைய வார்த்தை. அல்லேலூயா, அல்லேலூயா. சரீரத்துக்கு தேவையானது என்னது? உணவு. இந்த உணவுக்காக நீங்க பயப்படாதீங்க. அது பாருங்க, ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்க. ஹல்லேலூயா. அதை ஆண்டவர் போஷிக்கிறாரு, அதை நடத்துகிறாரு. அது ஒரு களஞ்சியம் வைக்கிறது இல்ல, அது சேர்க்கறதும் இல்ல. ஆனாலும் அருமையா ஆண்டவர் நடத்துகிறார். அதை கவனிச்சு பாருங்கன்னு சொல்றாரு. ஆண்டவர் என்ன சொல்றாரு? எதை கவனிச்சு பார்க்க சொல்றாரு? ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள், அதை காட்டில் நீங்க விசேஷித்தவர்கள் அல்லவா? அல்லேலூயா. நீங்களா எப்படி இருக்கிறீங்க? அவரை அதைகளை காட்டிலும் நீங்க விசேஷித்தவர்கள். அல்லேலூயா. உங்க ஆத்மாவுக்கு வேண்டியது தேவனுடைய வார்த்தை. ஹல்லேலூயா. இந்த ஆத்மா அதுக்கு தான் பலன் அடையணும். அதான் சொல்லப்படுது அந்த வசனம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனம் பதறாது இருக்கிறதை பார்த்து நீங்கள் பயப்படாது இருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. எப்படி இருக்கணுமா? திட நம்பிக்கையா இருக்கணும். ஹல்லேலூயா. நீ சிங்கக்கெபில ஹல்லேலூயா தானியேலை தூக்கி போட்டிருந்தாங்க. சிங்கக்கெபில என்ன பண்ணாங்க? தானியேலை தூக்கி போட்டிருந்தாங்க. அப்ப அவர் என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. யாருக்கு? தானியேலுக்கு என்ன இருந்துச்சு? ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. எங்க போட்டாலும் என் ஆண்டவர் என்னை என்ன பண்ணுவோம்? மீட்க முடியும். ஹல்லேலூயா. என்னை மீட்க அவர் வல்லமை உள்ள தெய்வம். ஆண்டவர் என்னை மீட்கிறதுக்கு எப்படி இருக்கிறாரு? வல்லமை உள்ள தேவன். சிங்கத்துக்கே இவ்வளவு பலன் இருக்குதுன்னா என் ஆண்டவருக்கு இதை காட்டி பெரிய பலன் இருக்குது. அவருக்கு அதிகமான வல்லமை இருக்குது. ஹல்லேலூயா. சிங்கத்தை உண்டாக்கினவர் என் ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுக்கு நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா என்று சொல்லி அவர் தைரியமாக இருந்தார். ஹல்லேலூயா. எப்படி இருந்தாரு? தைரியமையா இருந்தார். அதே போல சோத்திரம், நாமளும் ஒவ்வொரு நாளும் இந்த கால சூழ்நிலைக்கு, தேசம் இன்னைக்கு முடக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலைகளை குறித்து எதை குறித்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அழைத்தவர் உண்மை உள்ளவர், நம்மளை முடிவு பரியாந்திரமும் அப்படியே நடத்துவார். இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். யாத்திராக புஸ்தகத்துல
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
நீங்க என்ன பண்ணாதீங்க? கர்த்தர் இன்று உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை பாருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க இடத்துல இஸ்ரவேல் ஜனங்க எகிப்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. எங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க? எகிப்து தேசத்துல வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க. எகிப்து தேசத்துல அடிமைகளா வாழ்ந்து கொண்டிருந்தாங்க.
அங்க அடிமையா வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களில மோசே ஆண்டவர் அனுப்புனார். யார? இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கிறதுக்காக இரட்சகராக ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவருக்கு ட்ரைனிங் கொடுத்து அனுப்புனார். அல்லேலூயா. ட்ரைனிங் கொடுத்து அனுப்புனார். அப்ப மோசே அங்க போய் ஜனங்கள்கிட்ட சொல்லி பார்வோன் இடத்துல பேசி அங்க பல விதமான அற்புத அதிசயங்களை காண செய்து, அப்ப அதுக்கு பின்னாடி இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி கொண்டு போகிறார். அல்லேலூயா. வழி நடத்தி கொண்டு போகும்போது செங்கடல் குறுக்க வந்துடுச்சு. அல்லேலூயா. பெரிய தடை. எதனாது? ஜனங்களை கொண்டு போகும்போதே பெரிய தடை. அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் வந்துருச்சு. ஏண்டா டேய், உன் பேச்சை கேட்டு நாங்க வந்து இங்க கொண்டு வந்து எங்க வச்சுட்டீங்க என்னைய? பின்னாடி பார்த்தா அவன் பின்னாடி துரத்துறான், முன்னாடி செங்கடல், நாங்க எப்படி தப்புவோம்? அல்லேலூயா. ஒரே பயம். யாருக்கு பயம்? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பயம். அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் இங்க மோசே கிட்ட பேசுறது என்ன சொல்லிருக்காரு? அந்த ஜனங்களை நீ எங்க கொண்டு போகணும்? கானான் தேசத்துக்குள்ள கொண்டு போகணும். அப்ப தடைகள் முக்கியம் இல்ல, தடைகளை மாத்துகிற ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா. தடைகள் முக்கியம் கிடையாது, அதை முக்கியப்படுத்தக்கூடாது. மனுஷர்களுக்கு அநேக தடைகள் வரதான் செய்யும். ஆனா அந்த தடைகள் முக்கியம் பார்க்க கூடாது. தடைகளை மேற்கொண்டு நம்மளை அழைத்து செல்கிற ஆண்டவரை பார்க்க வேணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அவங்களுக்கு ஆரம்பத்துல என்ன பண்ணாங்க? இந்த அவங்களுக்கு வந்து யுத்த பழக்கம் இல்லை. அவங்களுக்கு வந்து சோதரம் என்ன பண்ணாங்க? அந்த அங்க அடிமையா இருந்து வாழ்ந்த நாட்கள் வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு காரியமே தெரியாம வாழ்ந்தாங்க. ஆனா ஆண்டவர் அவங்களுக்கு இப்படியா மட்டும் ஒரு வல்லமையா இந்த செங்கடலை கடந்து கூட்டு போயிருவாரா அப்படின்னு அவங்களுக்கு என்ன தெரியல, அந்த யோசனை அவங்களுக்கு தெரியல. ஆனா அழைத்துட்டு போன மோசேயும் என்ன பண்றாரு? அந்த இடத்துல சமுத்திரத்துக்கு முன்னாடி நின்ன உடனே பின்னாடி அவங்க வராங்க, இவங்க நிக்கிறாங்க, எல்லாம் ஒரே முறுமுறுப்பு சத்தம். அவன் பேச்சை கேட்டு வந்து எங்களை நாங்க இப்படி நாங்க நிக்கிறோமே, அங்க அங்கேயே இருந்திருந்தாலும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைங்க கூட இந்த நாட்களில ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைச்சிட்டாரு. விசுவாசிகளை நம்ம நடத்திக்கிட்டு இருந்தோம், சபை நடத்திக்கிட்டு இருந்தோம், ஆராதனை நடத்திக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த நாட்களில திடீர்னு வந்து சபை நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஊழியத்துக்கு அவசரப்பட்டுக்கான ஒரு வேளை வந்துட்டோமா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மனசுக்குள்ள கூட பல பேரு கூட எழும்பலாம். ஆனா தேவன் அல்லேலூயா, இல்ல இல்ல, அவர் அழைத்தது உண்மைதான். அல்லேலூயா. அவருடைய சோதரம் அழைப்பு ஒரு நாளும் மாறாது. அவர் அழைப்பு ஒரு நாளும் மாறாது. காலங்களும் சூழ்நிலைகளும் மாறலாம், ஆனா தேவன் ஹல்லேலூயா ஒரு நாளும் மாறாதவர். அவர் வாக்கு கொடுத்தவர் ஒரு நாளும் மாற மாட்டார். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் அழைத்து பல ஆண்டுகள் ஆச்சு, கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு பல காலங்கள் ஆச்சு. ஆனா அவர் பொறுமையோடு காத்திருந்தார்.
ஆபிரகாம் என்ன பண்ணாரு? பொறுமையோட காத்திருந்தார். வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் என்ன பண்ணாரு? அதை தின காலங்கள் வரும்போது நேர்த்தியாக தேவன் நிறைவேற்றி கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலத்துல ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை, நம்மளுடைய தேவைகள் பெருசா இருக்கலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நமக்கு மனசுக்குள்ள ஒரு பாரம் இருக்கலாம். எப்படி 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 ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி நம்ம செயல்படுகிறது? நிச்சயமாக ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாம் அழைத்த தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். மோசே அழைத்து ஊழியத்தை கொடுத்த தேவன் நம்மளை அழைத்து கர்த்தர் ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். பார்க்கிற அன்பு பிள்ளைகளை, நிச்சயமாய் சோர்ந்து போகாமல் திட நம்பிக்கையா இருங்க, பயப்படாதிருங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஹல்லேலூயா நேர்த்தியா நடத்துவார். எலியாவுக்கு நாட்களிலே பஞ்சம். ஆண்டவர் பேசினார், நீ எங்க போய் ஆத்தங்கரையில போய் உக்காந்துக்கப்பா அப்படின்னு சொன்னார். அதே போல அவர் போய் பேசினார். அந்த ஆத்தங்கரையில போய் என்ன பண்ணாரு? உக்காந்துருந்தார். அல்லேலூயா. ஆத்தங்கரையில உட்கார்ந்துருந்தார். உட்காந்துக்கிட்டு எலியா ஒரு ஜெப வீரர். எலியா எப்படியாப்பட்டவர்? ஜெபிக்கிற வீரர். அல்லேலூயா. ஆத்தங்கரையில உட்காந்துட்டு என்ன பண்ணிருப்பாரு? சும்மா இருந்திருப்பாரா? ஜெபம் பண்ணிட்டு இருந்திருப்பார். அல்லேலூயா. ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் என்ன பண்ணார்? உடனே அல்லேலூயா அவருக்கு வேண்டியதை அல்லேலூயா கர்த்தர் என்ன பண்ணாரு? நல்ல நல்ல சோத்திரம் சுட சுட நல்லா என்ன பண்றாரு? அவருக்கு வேண்டிய உணவை அப்பத்தையும் இறைச்சியும் கர்த்தர் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி வந்தது? மனுஷர்கள் கொண்டு போனாங்களா? அல்லேலூயா. எலியாவுக்கே அந்த யோசனை இருந்திருக்காது, எனக்கு யார் போஷிப்பாங்க, எது மூலியமா வரும் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு? காகத்தை கட்டளையிட்டார். அல்லேலூயா. காகத்தை கட்டளையிட்டார். அது சரியான டைமுக்கு மிஸ் பண்ணாத 3 வேளை சரியா கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அதே போல அல்லேலூயா சோத்திரம். எந்த சூழ்நிலை எதா இருந்தாலும் தேவன் நமக்கென்று அநேக சொல்லுங்களேன், அநேக என்ன பண்ணிருக்கிறார்? வச்சிருக்கிறார். அல்லேலூயா. என்ன வச்சிருக்கிறாரு? காகம் இல்ல கர்த்தரு. ஹல்லேலூயா. அனுப்புகிற கர்த்தர் நமக்கு இருக்கிறார். அநேக என்ன பண்ணாரு? காகங்களை தேவன் கட்டளையிடுவார். அல்லேலூயா. சோத்திரம். சோர்ந்து போக வேண்டியதில்லை, நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இந்த மோசே ஹல்லேலூயா கொண்டு வந்து பயமுறுத்த செங்கடலை கலந்து அதை பிரிச்சு ஜனங்களை நடத்தி கொண்டு போகும்போதுதான் உங்களுக்கு தெரியுது, வா ஆண்டவர் எவ்வளவு பெரிய வல்லமையான தேவன். அல்லேலூயா. இவ்வளோ இந்த கடலே, இவ்வளோ பெரிய கடலே பிளக்குதுன்னா அல்லேலூயா ஆண்டவர் எவ்வளவு பெரிய வல்லமையான தேவன் என்று சொல்லி அவங்களுக்குள்ளாதான் அப்பதான் என்ன பண்ணுச்சு? அல்லேலூயா. கர்த்தரே தெய்வம். அல்லேலூயா. அவங்க என்ன பண்றாங்க? கர்த்தரை துதிங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுங்கிறாங்க உடனே. அல்லேலூயா. கர்த்தரை துதிங்க. இப்படி கர்த்தருடைய அற்புதமான செயல்கள் அல்லேலூயா எப்ப நடக்கும்? அல்லேலூயா. நம்ம காத்திருக்கும் போது நடக்கும். போராட்டம் வரும்போது ஹல்லேலூயா அவர் வல்லமை வெளிப்படுத்துவார் தேசத்துல. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இன்னொரு வசனத்தை சொல்லி நான் நிறைவு செய்ய போகிறேன்.
நீதிமொழி 1ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். நீதிமொழி,
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
கர்த்தருக்கு பயப்படுதலே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அல்லேலூயா. அந்த இடத்துல சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு பயப்படும் போது உலக ஞானம் அல்ல, தெய்வீக ஞானம் நம்மளை நடத்தும். ஆமென். என்ன ஞானம்? உலக ஞானம் அல்ல. உலக ஞானம் பயத்தை கொண்டு வரும், தெய்வீக ஞானம் பலத்தை கொண்டு வரும். அல்லேலூயா. உலக ஞானம் என்ன கொண்டு வரும்? பயத்தை கொண்டு வரும். இந்த சூழ்நிலை நான் என்ன பண்றது அப்படின்னு இது பயத்தை கொண்டு வரும். தெய்வீக ஞானம் என்ன பண்ணும்னா பலத்தை கொண்டு வரும். ஹல்லேலூயா. அதான் பவுல் சொல்றாரு. ஹல்லேலூயா. என்ன சொல்றாரு? பலத்தினாலும் அல்ல, பராக்கிரத்தினால் அல்ல, தேவனுடைய எதனால? ஆவினால் ஆகும். ஹல்லேலூயா. தேவனுடைய ஆவினால ஆகும். ஹல்லேலூயா. இன்னொன்னு சொல்றாரு அவரு, பலன் உள்ளவருக்கும் பலன் அற்றவருக்கும் தேவன் செய்கிறது லேசான காரியம். அவருக்கு எல்லாமே லேசு, நமக்கு பெருசு, அவருக்கு எல்லாமே ஹல்லேலூயா லேசான காரியம். ஹல்லேலூயா. தெய்வீக ஞானம் நம்ம இடத்துல வந்துருச்சுன்னா புலம்ப மாட்டோம். தெய்வீக ஞானம் நம்மளை வழி நடத்த வந்துருச்சுன்னா என்ன பண்ண மாட்டோம்? ஹல்லேலூயா. ஐயோ என்னன்ட்டு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த குழப்பம், போராட்டம், இதையெல்லாமே என்ன பண்ண மாட்டோம், நினைக்க மாட்டோம். ஹல்லேலூயா. ஏன்னா தேவனுடைய ஆவியானவர் நம்மளை என்ன பண்ணுவாருன்னா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, தெளிவான ஒரு காரியத்தை புரிய வைப்பார், தெளிவான காரியங்களை வெளிப்படுத்துவார். சாலமோனுக்கு தேவன் விசேஷித்த ஞானத்தை கொடுத்திருந்தார். எதுக்குன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நியாயம் விசாரிக்கவும், அந்த ஜனங்கள் பயப்படுகிற காரியங்களை அவர்களுக்கு சரியான ஆலோசனை கொடுப்பதற்காக தேவன் சாலமோனை கர்த்தர் என்ன பண்ணார், விசேஷ ஞானத்தினால் நிரப்பினார். அந்த ஞானம், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சாலமோனுக்கு கொடுத்த ஞானம் தெய்வீக ஞானம். ஹல்லேலூயா. என்ன ஞானம்? தெய்வீக ஞானம். அந்த ஞானத்தினால அநேக ஐஸ்வர்யமும் கனமும் அவனுக்கு உண்டா என்ன பண்ணுது, வந்து சேருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐஸ்வர்யமும் கனமும் என்ன பண்ணுது? தெய்வீக ஞானம் பெற்றவனுக்கு ஐஸ்வர்யம் கனமும் தானா கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேட வேண்டியதில்லை. ஹல்லேலூயா. நம்ம தேடுவது தேவனை மட்டும் தேடணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயப்படாமல் நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வழி நடத்தல் இதுதான். இதனால யார் நடத்திருக்கலாம்? சில பேர் நம்ம விசுவாசிகளை பார்த்திருக்கலாம், சில கொடுக்குற முகங்களை பார்த்திருக்கலாம். இல்லை கொடுக்குறவங்க நமக்கு என்ன பண்ணாங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், பார்த்துருக்கலாம். இல்லை இன்னைக்கு நடத்துகிறது ஹல்லேலூயா உண்மையான தேவன் வழி நடத்தல் இப்பதான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. உண்மையான தேவனுடைய வழி நடத்தல் எப்ப பாக்குறோம்? இப்பதான் பாக்குறோம். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவர்.
சோதரம், இந்த வார்த்தைகளை கேட்கப்பட்ட அன்பு பிள்ளைகள் நிச்சயமாக என்ன பண்றாங்க, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் நிச்சயமாக இந்த நாட்களிலே வருகிற பயங்கள், கொள்ளை வியாதிகள் அல்லது சோத்திரம் எந்த ஒரு சூழ்நிலை கட்டமா இருந்தாலும், தேசமே இன்னைக்கு பயந்திருந்தாலும், ஹல்லேலூயா சோத்திரம், தேவன் நிச்சயமாக பயத்தின் ஆவி இல்ல, அவருடைய ஹல்லேலூயா பலத்தின் ஆவியை ஒவ்வொருவருக்கும் தந்து இந்த பயத்திலிருந்து நீக்கி தேவன் ஒவ்வொருவரையும் காத்துக் கொள்வார்.